ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபஸ்ட் கொஷினில் இருக்கிறது கொஷினுங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் பெருக்கல் பலனை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பெருக்கல் பலன்னா ஃபஸ்ட்டு வந்து இது முழு எண்ணாக நம்ம பெருக்கணும். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியத்துக்கு இந்த சைடு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால அது எதுவுமே மதிப்பு கிடையாது. அப்போது இது டேரெக்டாக பெருக்குனிங்கன்னா எவ்வளோ, அஞ்சு பெருக்கல் மூணுன்னா பதினஞ்சு வரும். அதே புள்ளி வச்சு பெருக்குனிங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு பெருக்கல் மூணுனா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போது ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதே பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு பெருக்கல் மூணுனா ஐமூ பதினஞ்சுங்களா, அப்போது அஞ்சு மீதி ஒன்று, பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் ஒன்று கூட்டிங்கன்னா ஒன்று. அப்போது இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு. அதே மாதிரி ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பெருக்கணும். முந்நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் ஆறு is equal to அதே புள்ளி வச்சு பெருக்கணும் மூணு புள்ளி ஏழு அஞ்சு பெருக்கல் ஆறு. இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், மூணு புள்ளி ஏழு அஞ்சு பெருக்கல் ஆறு. அப்போ பாருங்கள், ஐஆர் முப்பதுக்கு பூஜ்ஜியம் மீதி மூணு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட மூணு கூட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு, அப்போது அஞ்சு மீதி நாலு. அப்போது மூவாறு பதினெட்டு, பதினெட்டோட நாலு கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு. அப்போது இங்கே பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால அப்போ இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இங்கே வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா புள்ளி இல்லாமல் பெருக்குனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். அதே புள்ளி வச்சு பெருக்குனீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம்னு வரும் இதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், புள்ளி இல்லாமல் பெருக்கணும். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் நாலு is equal to ஐம்பது புள்ளி ரெண்டு பெருக்கல் நாலு. இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், ஐம்பது பெருக்கல் ரெண்டு நாலு, அப்போ ரெண்டு நாங் எட்டு, பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம், ஐ நாலு இருபது. அப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வருதுங்களா, அப்போது இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூறு புள்ளி எட்டு. அது புள்ளி இல்லாமல் பெருக்குனீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணுன்னு இருக்குது. அப்போது இது பூஜ்ஜியத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, அதனால மூணு பெருக்கல் ஒன்பதுனா மூ ஒன்பது இருபத்தி ஏழு. அதே பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு பெருக்கல் ஒன்பது is equal டுனா இது பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு பெருக்கல் ஒன்பது, மூ ஏழு இருபத்தி ஏழு, ஏழு மீதி ரெண்டு, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம், இது ரெண்டுனா ரெண்டு, அதுக்கப்புறம் இது பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம்னு வரும். அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி பூஜ்ஜியம் வரதுனால இங்கே புள்ளி இருபத்தி ஏழு வருதுங்களா? அப்போது இது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஏழுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். நான் நானூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் மூணு பெருக்கல் ஏழு. இது இந்த ஸ்தானம் எத்துட்டு பெருக்குங்க. அப்போது நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி மூணு பெருக்கல் ஏழு. அதே புள்ளி வச்சு பெருக்குங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் மூணு பெருக்கல் ஏழு. அப்போது இங்கே பாருங்கள், இது பெருக்குங்க, நானூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் மூணு பெருக்கல் ஏழு. ஏழால் பெருக்கணும். அப்போது மூ ஏழு இருபத்தொன்னுக்கு ஒன்று மீதி ரெண்டு, பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம். அப்போது ரெண்டு கூட்டினீங்கன்னா ரெண்டுன்னு வரும். அப்போது மூ ஏழு இருபத்தொன்று, மறுபடியும் ஒன்று மீதி ரெண்டு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு மீதி மூணு, நாலு ஏழு இருபத்தெட்டு, இருபத்தெட்டோட மூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்று. அப்போது இங்கே பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா? அப்போது ஒன்று ரெண்டு இங்கே புள்ளி வரும். அப்போது இது ஃபுல்லாக பெருக்குனிங்கன்னா மூணு லட்சத்து பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வரும் ஆன்சர். அதே ஸ்தானம் தள்ளி நீங்கள் போட்டிங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்றுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்கள், நாலு பெருக்கல் ஏழுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு. அதே நாலு பெருக்கல் பூஜ்ஜியம் ஏழுனா ரெண்டு புள்ளி எட்டுன்னு வரும். அது ஏன்னா பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி ஏழு பெருக்கல் நாலால் பெருக்குன்னா ஏழு நாங்க இருபத்தெட்டுங்களா? அப்போ எட்டு மீதி ரெண்டு, பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம், பூஜ்ஜியமோட ரெண்டு கூட்டினீங்கன்னா ரெண்டு. அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி, அப்போ ரெண்டு புள்ளி எட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.